ஆராதனை தியானத்திற்கென்று தெரிந்து கொண்ட வேத பகுதி ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். இந்த இடத்திலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து குறித்து கூறப்பட்டிருக்கிறது என்பதை நாம் அனைவரும் தெளிவாக அறிந்திருக்கிறோம். பல முறை இந்த பகுதியை நாம் வாசித்திருக்கிறோம், வாசித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வசனத்திலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து குறித்து தெளிவாக இங்கே கூறப்பட்டிருக்கிறது. இங்கே என்ன கூறப்பட்டிருக்கிறது என்றால், நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம் என்று கூறப்பட்டிருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் இந்த உலகத்தில் வெளிப்பட்டு மனு மக்களுக்காக அநேக அதிசயங்களை அற்புதங்களை செய்து பாடுபட்டு சிலுவையில் அறையப்படும்படி ஒப்புக் கொடுக்கப்படுகிறார். இயேசு கிறிஸ்துவானவர் கைது செய்யப்பட்டு அவர் மரணத்திற்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட போது சிலுவை மரணம் என்கிற கொடிதான ஒரு மரணத்தை அவர் தழுவ வேண்டும், சந்திக்க வேண்டும் என்று தீர்ப்பளிக்கப்பட்ட போது அங்கு இருந்தவர்களெல்லாம் என்ன எண்ணினார்கள் என்றால், இவர் தேவனால் அடிக்கப்படுகிறார், தேவனால் சிறுமைப்படுத்தப்படுகிறார் என்று எண்ணினார்கள். அவர் அற்புதங்களை செய்ததை பார்த்து கொண்டிருந்தார்கள். அவர் மூலமாக நடைபெற்ற அற்புதங்களை அதிசயங்களை கண்டு அதை அனுபவித்தார்கள். அப்பொழுதெல்லாம் எதுவும் பேசவில்லை. ஆனால் அவர் கைது செய்யப்பட்டு மரணத்திற்கு பாத்திரவானாக அறிவிக்கப்பட்ட போது எல்லாம் என்ன எண்ணினார்கள் என்றால், அவர் தேவனால் அடிக்கப்படுகிறார். அதற்கு காரணம் என்ன? யூதர்கள் அந்த காலத்திலே ஒரு நம்பிக்கை கொண்டிருந்தார்கள். என்ன நம்பிக்கை என்றால், ஒரு மனிதனுக்கு மரண தண்டனை வருகிறது என்றால் நிச்சயமாக அது தேவனால் கொடுக்கப்படுகிற ஒரு சிக்ஷை. அதிகமான பாவம் செய்திருக்கிறார், எண்ணற்ற பாவம், மன்னிக்க முடியாத பாவத்தை செய்திருக்கிறபடினாலே தேவனுக்கு ஏற்றவைகளை செய்யாமல் தேவனுக்கு எதிரானவைகளை செய்தபடியினாலே இவனுக்கு இப்படிப்பட்ட வியாதி வந்திருக்கிறது, மரணம் வந்திருக்கிறது என்றெல்லாம் எண்ணினார்கள். உலகத்தின் மற்ற சில ஜாதியினரும் இனத்தினரும் இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை கொண்டிருந்தார்கள். ஆகவே இயேசு கிறிஸ்து அற்புதங்களை அதிசயங்களை செய்தாலும் இந்த இடத்திலே அவர் அடிக்கப்படும் போது, அவருக்கு முட்கிரீடம் சூடப்பட்ட போது, பாரமான சிலுவையை அவர் சுமந்து சென்று கல்வாரி சிலுவையிலே ஆணிகளால் கடாவப்பட்ட போது எல்லாரும் என்ன நினைத்தார்கள் என்றால், இவர் தேவனால் அடிக்கப்படுகிறார், இந்த வேதனை இந்த தண்டனை தேவனால் கொடுக்கப்பட்டு இவர் சிறுமைப்படுத்தப்படுகிறார், ஆகவே இவர் ஏதோ ஒரு பாவத்தை செய்திருக்கிறார், ஏதோ ஒரு தவறை செய்திருக்கிறார் என்று எண்ணிக்கொண்டார்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வரையிலான பகுதியை நான் வாசிக்கும் போது, யோவான் 9ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வரை வாசிக்கும் போது ஒரு பிறவி குருடனை இயேசு காண்கிறார். அப்பொழுது சீஷர்கள் இயேசு கிறிஸ்துவை பார்த்து கேட்கிறார்கள், போதகரே, இவன் குருடனாக பிறந்தது இவன் செய்த பாவமா அல்லது இவன் பெற்றோர் செய்த பாவமா என்று கேள்வி எழுப்புகிறார்கள். யூதர்களுடைய நம்பிக்கை வேறொரு நம்பிக்கை என்ன? பெற்றோர்கள் பாவம் செய்தால் அந்த பிள்ளைகளை பாதிக்கும், பெற்றோர்கள் செய்யக்கூடிய பாவத்திற்கான தண்டனை பிள்ளைகளுக்கு வரும் என்று அவர்கள் எண்ணினார்கள். ஆனால் மோசேயின் நியாயப்பிரமாணத்தின் மூலமாக தேவன் அதை மாற்றி அமைத்திருக்கிறார். பழைய ஏற்பாட்டிலே பல இடங்களிலே வாசிக்கிறோம். முக்கியமாக எசேக்கியேல் 18ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம், பாவம் செய்கிற ஆத்துமாதான் சாகும். நான் செய்கிற பாவத்திற்கு நான் தான் தண்டனை அனுபவிக்க வேண்டும், என் பிள்ளை அனுபவிக்க முடியாது. என் பிள்ளை பாவம் செய்த என் பிள்ளை தான் அனுபவிக்க வேண்டும். இது தேவனுடைய நீதி. ஆனால் யூதர்கள் அந்த நாட்களிலும் அப்படி நம்பி வந்தார்கள், இந்த நாட்களிலும் அப்படித்தான் நம்பி வருகிறார்கள். ஆகவே இயேசு கிறிஸ்து இப்படி அடிக்கப்பட்ட போது எல்லாரும் என்ன நினைத்தார்கள் என்றால், தேவன் தான் அடிக்கிறார், தேவனால் இவர் அடிக்கப்படுகிறார், இந்த தண்டனை தேவனால் வந்திருக்கிறது, தேவன் இவரை கைவிட்டார், சிறுமைப்படுத்துகிறார், ஆகவே இவர் ஏதோ ஒரு பெரிய ஒரு பாவத்தை செய்து வந்திருக்கிறார் என்று எண்ணிக்கொண்டார்கள். ஆனால் உண்மை என்ன? இயேசு கிறிஸ்துவானவர் அவருடைய பாவத்திற்காக அடிக்கப்படவில்லை. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து பாவமற்றவர். யாரும் அவரில் பாவம் இருப்பதாக கூற முடியாது. அவர் குற்றமற்றவர், களங்கமற்றவர், பரிசுத்தமானவர். அவரை போல பரிசுத்தம் உள்ளவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்ததில்லை. அவ்வளவு பரிசுத்தமானவர். அவர் பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவர். பரிசுத்தத்தினாலே இந்த உலகத்தில் பிறந்து பரிசுத்த ஆவினாலே ஜெனிபிக்கப்பட்டு பரிசுத்தமாக இந்த உலகத்திலே அவதாரம் எடுத்தவர். யாரும் அவரை பாவி என்று கூற முடியாது. இயேசு கிறிஸ்துதாமே கேட்டார், இந்த உலகத்திலே ஊழியம் செய்த நாட்களில், என்னிடத்தில் பாவம் உண்டென்று உங்களில் யாரார் என்னை குற்றப்படுத்தக்கூடும் என்று கேள்வி கேட்டார். யாராலும் எந்த ஒரு பதிலும் சொல்ல முடியவில்லை. ஆகவே இயேசு கிறிஸ்துவானவர் எந்த தவறும் செய்தவர் அல்ல, எந்த குற்றமும் செய்தவர் அல்ல. ஆனால் மனிதர்களை என்ன எண்ணிக்கொண்டார்கள் என்றால், அவர் பாவம் செய்து அடிக்கப்படுகிறார். ஆனால் இயேசு கிறிஸ்துவானவர் பாவம் செய்து அடிக்கப்படவில்லை, பாவிகளுக்காக அடிக்கப்படுகிறார்.
பாவிகளான மற்ற மனிதருடைய பாவங்களை மன்னிப்பதற்காக அடிக்கப்படுகிறார். மற்றவர்களுடைய பாவங்களை தம்மீது ஏற்றுக்கொண்டபடியினால், அந்த பாவத்திற்கான தண்டனைகளை தம்மீது ஏற்றுக்கொண்டபடியினால், தேவனால் வரவிருந்த கோபாக்கினை ஆகிய நியாய தீர்ப்பை, ஆக்கினையை தம்மீது ஏற்றுக்கொண்டபடியினாலே அவர் அடிக்கப்படுகிறார். அப்போஸ்தல நடபடிகள் 28வது அதிகாரத்தை நான் வாசிக்கும் போது, அப்போஸ்தல நடபடிகள் 28வது அதிகாரம் 1 முதல் 5 வரை 6 வரையிலான பகுதியை நான் வாசிக்கும் போது அங்கே சுவாரஸ்யமான ஒரு நடைபெற்ற ஒரு சம்பவம் அங்கே கூறப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய ஊழிய நாட்களிலே பல இடங்களுக்கு அவர் சென்று ஊழியத்தை அறிவித்து வந்த நாட்களிலே மெலித்தா என்கிற ஒரு தீவிலே போய் மாட்டிக்கொண்டார். அவர் கப்பல் பயணம் செய்த போது அவரும் அவரோடு இருந்த பயணிகளும் பெரிய ஒரு கப்பல் சேதத்திலே மாட்டிக்கொண்டார்கள். அவர்கள் என்ன செய்தார்கள்? காற்றினாலே அடிக்கப்பட்டு இழுத்து செல்லப்பட்டு ஒரு தீவுக்கு அருகாமையிலே கொண்டு செல்லப்படுகிறார்கள். அந்த தீவுக்கு பெயர் மெலித்தா. அந்த தீவிலே இருந்த மனிதர்கள் இவர்களை அன்போடு கூட ஏற்றுக்கொண்டு அவர்களை ஆதரித்து உணவளித்து உறைவிடமும் கொடுத்து அங்கே தங்க வைத்திருக்கிறார்கள். அந்த இடத்திலே இந்த கப்பல் சேதத்திலே பாதிக்கப்பட்ட மனிதர்கள் குளிரினால் அவதிப்பட்ட போது அந்த ஜனங்கள் என்ன எண்ணினார்கள் என்றால், இவர்களுக்கு சூடேற்ற வேண்டும் என்று எண்ணி விறகுகளை கொண்டு வந்து அனல் மூட்டி அதை சுற்றிலும் இவர்களை அமரச் செய்தார்கள். இப்படி இவர்கள் குளிர் காய்ந்து கொண்டிருந்த போது பவுல் என்ன செய்தார்? விறகுகளை அள்ளி அந்த தீயிலே போடுவோம் என்று விறகுகளை அள்ளினார். அதிலே இருந்த ஒரு பாம்பு, ஒரு விஷ பாம்பு என்ன செய்ததென்றால், அப்போஸ்தலனாகிய பவுலினுடைய கையிலே பற்றி கொண்டது, கடித்து விட்டது, பற்றி கொண்டது. இதை பார்த்த உடனே அமர்ந்திருந்தவர்களும் அருகாமையிலே இருந்தவர்களும் சிதறி ஓடிப்போனார்கள். அவர்கள் என்ன கூறினார்கள் என்றால், 4வது வசனம், விஷப்பூச்சி அவன் கையிலே தொங்குகிறதை அந்நியராகி அந்த தீவார் கண்டபோது, இந்த மனுஷன் கொலைபாதகன், இதற்கு சந்தேகமில்லை, இவன் சமுத்திரத்திற்கு தப்பி வந்தும் பழியானது இவனை பிழைக்க ஒட்டவில்லை என்று தங்களுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். இவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? இந்த பாம்பு அப்போஸ்தலனாகிய பவுலுடைய கரத்திலே கடித்து தொங்கின போது இவர்கள் என்ன சொல்லிக் கொண்டார்கள்? படுபாவி பய, கப்பல் சேதத்திலிருந்து தப்பி கரைக்கு வந்தான், ஆனா பழி இவனை விடவில்லை. அப்ப இவன் மிகப்பெரிய ஒரு பாவி, ஏதோ ஒரு பாவம் செய்திருக்கிறான், ஏதோ ஒரு அக்கிரமம் செய்திருக்கிறான் என்று எண்ணிக்கொண்டார்கள். இப்படித்தான் மனிதர்கள் பல நேரங்களிலே தீர்ப்பளிக்கிறார்கள், எண்ணிக்கொள்ளுகிறார்கள். யாருக்காவது ஏதாவது ஒன்று நடைபெற்று விட்டால், குடும்பத்திலே ஒரு பிரச்சனை என்றால், தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஒரு விபத்து என்றால், ஒரு போராட்டம் என்றால் தேவனால் அடிக்கப்படுகிறார், மன்னிக்க முடியாத பாவத்தை இவர் செய்திருக்கிறார். இப்படியெல்லாம் எண்ணிக்கொள்ளுகிறார்கள், தவறான எண்ணம் கொள்ளுகிறார்கள். சில நேரங்களிலே தேவன் சில காரியங்களை நம்முடைய வாழ்க்கையை அனுமதிக்கிறார், இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் இயேசு கிறிஸ்துவானவர் இந்த இடத்திலே குற்றமற்றவராக நின்று கொண்டிருக்கிறார். ஆனால் ஜனங்கள் என்ன எண்ணுகிறார்கள் என்றால், அவர் தேவனால் அடிக்கப்படுகிறார், அவர் ஏதோ ஒரு பாவம் செய்திருக்கிறார். அதே நிலைமைதான் பவுலுக்கும் வந்தது. கடல்ல இருந்து தப்பி கரைக்கு வந்தான், இங்கேயும் பாம்பு கடிக்கிறது. அப்ப எவ்வளவு மோசமான ஒரு மனிதன், எவ்வளவு பாவியான ஒரு மனிதன் என்று எண்ணிக்கொண்டார்கள். ஆனால் அங்கே என்ன நடைபெற்றது? அவன் அந்த பூச்சியை தீயிலே உதறி போட்டு ஒரு தீங்கும் அடையாதிருந்தான். பவுல் என்ன செய்தான்? அந்த பாம்பு அப்படியே தீயிலே போட்டு விட்டான். அவனுக்கு ஒன்றும் சம்பவிக்கவில்லை. அவனுக்கு வீக்கம் கொண்டு அல்லது அவன் சடுதியாய் விழுந்து சாவான் என்று அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். நெடுநேரமாய் பார்த்து கொண்டிருந்தும் ஒரு சேதமும் அவனுக்கு வராததை கண்டபோது வேறு சிந்தையாகி இவன் தேவன் என்று சொல்லிக் கொண்டார்கள். உடனே சிந்தையை மாற்றிக் கொண்டார்கள். இதான் மனிதனுடைய இயல்பு. ஒரு மனிதனை கெட்டவன் என்று சொல்வார்கள், சில நேரங்களிலே அவன் நல்லவன் என்று சொல்லிக் கொள்வார்கள். சூழ்நிலை மாறும்போது உங்களை மாதிரி நல்லவர் யாரும் இல்லை, தெரியாம சொல்லிவிட்டோம், இப்படியெல்லாம் சொல்வார்கள். இயேசு கிறிஸ்துவானவர் இந்த உலகத்திலே உலாவ நாட்களிலே அவருடைய சாட்சியை பார்த்து விழுந்தார்கள். அவர் எவ்வளவு பரிசுத்தமாய் வாழ்ந்தார் என்பதை பார்த்தார்கள், குற்றமற்றவர் என்பதை பார்த்தார்கள். ஆனால் அவருடைய சிந்தை எங்கு போனது? அவர் தேவனால் அடிக்கப்பட்டிருக்கிறார், தேவனால் கைவிடப்பட்டிருக்கிறார், தேவனால் சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கிறார் என்பதென்று எண்ணினார்கள். சமீபத்திலே ஒருவர் சொன்னார், ஒரு RSS இயக்கத்தை சார்ந்த ஒருவர் சொன்னார், இயேசு கிறிஸ்து என்பவன் சிலுவையிலே கொல்லப்பட்டவன், அவனை போய் வணங்குகிறார்கள். தவறு செய்து கொல்லப்பட்டவன், அவனை போய் வணங்குகிறார்கள் என்று சொன்னார்கள். இஸ்லாமியரும் அப்படித்தான் சொல்லிக் கொள்ளுகிறார்கள். இயேசு கிறிஸ்து கடவுள் அல்ல என்று சொல்லிக் கொள்ளுகிறார்கள். பிரியமான தேவ ஜனமே, இயேசு கிறிஸ்துவானவர் குற்றம் செய்து அடிக்கப்படவில்லை. சுவிசேஷ பகுதிகளை நான் வாசிக்கும் போது மார்க்கு 16ஆம் அதிகாரம் 39ஆம் வசனத்திலும், மார்க்கு 16:39 லூக்கா 23:47, லூக்கா 23:47, இந்த இரண்டு பகுதிகளை வாசித்து பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட போது அந்த இயேசு கிறிஸ்துவை இயேசு கிறிஸ்து சிலுவையை சுமந்து செல்லும் போது அவரை நடத்தி கொண்டு போன 100க்கு அதிபதி ஒருவன், தலைமை தாங்கின 100க்கு அதிபதி ஒருவன் சிலுவை அருகே நின்று அதை பார்த்து கொண்டிருக்கிறான். என்ன நடைபெறுகிறது என்பதை பார்த்து கொண்டிருக்கிறான். இயேசு கிறிஸ்து மரித்த போது, அவருடைய ஜீவன் பிரிந்த போது அவன் என்ன கூறினான் தெரியுமா? மெய்யாகவே இந்த மனிதன் நீதிமான், மெய்யாகவே இந்த மனிதன் தேவ குமாரன் என்று அறிக்கையிட்டான். அதுவரை என்ன நினைத்துக் கொண்டிருந்தான்? தேவதூஷணம் சொன்னவன், தேவதூஷணம் சொன்னபடியினாலே இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடிக்கப்பட்டிருக்கிறார். தவறு செய்தபடியினாலே அடிக்கப்பட்டிருக்கிறார், குற்றம் செய்திருக்கிறார், மரணத்துக்கு பாத்திரவான், இப்படியெல்லாம் எண்ணிக்கொண்டிருந்தார். ஆனால் அவருடைய சாட்சியை கண்டபோது, இயேசு கிறிஸ்துவினால் சம்பவித்தவைகளை கண்டபோது அவன் என்ன அறிக்கையிடுகிறான்? அவர் குற்றமற்றவர், அவர் தேவ குமாரன், இந்த மனிதன் நீதிபரர் என்று அறிக்கையிட்டான். இதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையிலும் நம்ம பார்த்தோம். அந்த மெலித்தா தீவார் என்ன எண்ணினார்கள்? பவுல் பாவம் செய்துதான் பாம்பு கடியை ஏற்றுக்கொண்டான். பாம்பு கடிக்க காரணம் என்ன? அவன் பாவம் செய்திருக்கிறான். ஏதோ கொடிய பாவம் அவனுக்குள்ள இருக்கிறது. ஆனபடினால கப்பல்ல இருந்து தப்பித்து, கப்பல் சேதத்திலிருந்து தப்பித்து கரைக்கு வந்து பாம்பும் கடித்து விட்டது. அப்ப ரொம்ப மோசமான ஒரு மனிதன். சற்று நேரத்திலே மனதை மாற்றிக்கொள்கிறார்கள். பவுல் ஒரு தேவனுடைய மனிதன், விசேஷித்த ஒரு வல்லமை உள்ளவன், விசேஷித்த ஒருவன் என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். இயேசு கிறிஸ்துவும் அப்படித்தான். இயேசு கிறிஸ்து உலகத்தில் வந்தபோது யாரும் அவரை நினைத்து பார்க்கவில்லை. என்ன நினைத்தார்கள்? அவர்கள் தேவனால் அடிக்கப்படுகிறார், குற்றம் செய்தவர் என்று எண்ணினார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவானவர் அடிக்கப்பட்டது அவர் பாவம் செய்த அல்ல. அவரிடத்தில் அக்கிரமம் காணப்படவில்லை, அவரிடத்தில் எந்த குறையும் காணப்படவில்லை. அப்படியானால் அவர் எதற்காக அடிக்கப்பட்டார்? மனிதனுடைய தவறான எண்ணங்கள். அவர் அடிக்கப்பட்டார், தேவனால் அடிக்கப்பட்டார் என்று யோசிக்கிறது. ஆனால் இந்த உலகத்திலே மனிதனாக பிறந்து மனு மக்களுக்காக, மனிதன் செய்த பாவத்திற்காக அவர் ஜீவனை கொடுத்தார். அவர் அவருக்காக அடிக்கப்படவில்லை, நமக்காக அவர் அடிக்கப்பட்டிருக்கிறார். நீங்களும் நானும் இந்த இடத்துல அமர்ந்திருக்கிறோம். இந்த மேஜையை சுற்றி நாம் அமர்ந்திருக்கிறோம். ஒவ்வொரு வாரமும் அப்பம் விட்டு ஆராதிக்கும் போது நாம் என்ன நினைவு கூறுகிறோம்? இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் எனக்காக சிந்தப்பட்டது, அவருடைய சரீரம் எனக்காக சின்ன பின்னமாக்கப்பட்டது, அவருடைய சரீரம் எனக்காக கிழிக்கப்பட்டது என்பதை எண்ணி பார்த்து நாம் ஆராதிக்கிறோம். அதுதான் புத்தியுள்ள ஆராதனை. இயேசு கிறிஸ்து எனக்காக அடிக்கப்பட்டார், எனக்காக நொறுக்கப்பட்டார், எனக்காக ரத்த சிந்தினார் என்பதை உணர்ந்து ஒவ்வொரு வாரமும் அவருக்கு நன்றி செலுத்துவதுதான் ஆராதனை. இதை உணராமல் ஆராதிப்பது ஆராதனை அல்ல. ஆகவே பிரியமானவர்களே, நீங்களும் நானும் எப்படி வந்து அமர்ந்திருக்கிறோம்? இயேசு கிறிஸ்துவானவர் அவருடைய பாவத்திற்காக அடிக்கப்பட்டவர் என்று எண்ணி வரவில்லை. நம்முடைய பாவங்களுக்காக அவர் அடிக்கப்பட்டார், நம்முடைய பாவங்களுக்காக அவர் சிறுமைப்படுத்தப்பட்டார் என்பதை இந்த இடத்துல உணர்ந்து வந்திருக்கிறோம். இதற்கு காரணம் என்ன? நம்முடைய அறிவா, நம்முடைய ஆற்றலா, நம்முடைய திறமையா, நம்முடைய கல்வியா? ஒருபோதும் இல்லை. பிதாவாகிய தேவன் அந்த சத்தியத்தை உங்களுக்காக எனக்காக வெளிப்படுத்தி இருக்கிறார். உலக தோற்றத்துக்கு முன்பதாக உங்களை என்னை முன்குறித்த தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவானவர் நம்முடைய பாவங்களுக்காக மரித்தவர், நம்முடைய அக்கிரமங்களுக்காக அடிக்கப்பட்டவர் என்பதை உங்களுக்கும் எனக்கும் வெளிப்படுத்தி உணர்த்தி இருக்கிறபடினாலே நீங்களும் நானும் உணர்ந்து ஆராதிக்க வந்திருக்கிறோம். ஆகவே இந்த உலக மனிதர்கள் என்ன எண்ணிக்கொள்ளுகிறார்கள்? இயேசு கிறிஸ்து பாவம் செய்து அடிக்கப்பட்டார். நாம் என்ன எண்ணிக்கொள்ளுகிறோம்? நமக்காக அடிக்கப்பட்டார், நமக்காக நொறுக்கப்பட்டார். நீங்களும் நானும் எவ்வளவு பாக்கியவான்கள். ஆகவே உங்களை என்னையும் பாக்கியவான்களாய் மாற்றி பரலோக ஞானத்தினாலே நிரப்பின அந்த பிதாவாகிய தேவனை அவருடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்து மூலமாக துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம், நன்றி செலுத்துவோம், ஆராதிப்போம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.